ஸோ எதனால Swiggy தேர்ந்தெடுத்தீங்க? அப்படிலாம் எதனால இப்படி டெலிவரி ஜாப் வரணும் அப்படின்னு தேர்ந்தெடுத்தீங்க?
ஃபினான்ஸ் ப்ராப்ளமாக இருக்குது, ஃபேமிலியை ரன் பண்ண முடியல.
தேவையான இன்கம் இதில் கரெக்டாக கிடைக்குது. வேறு எங்கே ஜாப்க்கு போனாலும் நமக்கு டைமுக்கு வந்து லீவ் கிடைக்காது, பெர்மிஷன் கிடைக்காது.
இப்போது 1.5 லட்சம் கடன் இருக்குது எனக்கு பர்சனலாக. இதை அடையணும்னா பார்த்தோன்னா வச்சுங்களேன், வேலைக்கும் போகணும், இதையும் ஓட்டணும்.
சூழ்நிலைக்காக வந்திருக்கேன்.
அந்த அளவுக்கு நான் படிக்கல, அதனால் இதுலேயே வந்துட்டேன். இதான் ஃபீல்.
ப்ராப்ளம்ஸ் இருக்குது, அதனால ஃபாதர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம்.
இப்போ பெட்ரோல் ஒரு லிட்டரே 100 ரூபான்னு விற்கிது, எப்படி அது கட்டுப்படி ஆகுதா உங்களுக்கு?
கட்டுப்படிலாம் ஆகவே இல்லை.
இப்போ வீக்லி அமௌண்ட் வர்றதுனால அதில் மேனேஜ் பண்ணிட்டு போயிடுவோம் நாங்கள்.
ஒரு நாளைக்கு 1000 அந்த மாதிரினா எனக்கு 300 அந்த மாதிரி பெட்ரோல் கன்வென்ஸ் ஆகும்.
வருதுங்க, அதிலே வந்துடுது. 250 ரூபாய்க்கு போடுவோம்.
வச்சுக்கிறது கொஞ்சம் ஸ்ப்ளெண்டர் பைக் தான், அதனால கொஞ்சம் பெட்ரோல் மைலேஜ் தான் கொஞ்சம்.
இப்போ Swiggy, Zomato, Rapido, Uber அத்தனை இருக்கு. ஆனால் நீங்கள் மட்டும் ஏன் Swiggyல சேர்ந்து?
எனக்கு இதில் ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப இன்வால்வ்மெண்ட்டாக இருக்கும், இதில் நல்லா இருக்குது, அதனால இதில்
அது வந்து எனக்கு தேவையான இன்கம் இதில் கரெக்டாக கிடைக்குது.
இன்கம் இதில் தான் இருக்க மாதிரி இருக்குது, அதனால எனக்கு வேறு எந்த இதுக்கும் போகல.
வந்து என்னுடைய கடன் அடையிறதுக்காக தான் ஒரு 5 மந்த்தாக ஓட்டலாம்னு இருக்கிறேன்.
இதுதான் அப்பாவும் இந்த வேலையை செய்கிறாரு, அப்படியே அவராக அப்படியே இந்த ஃபீல்டில் வந்துட்டேன்.
இதனால உங்களுக்கு கஷ்டம் இல்லையா? இல்லை நம்ம கேர்ள்ஸுக்கு மோஸ்ட்லி ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் இல்லாமல் கம்ஃபர்டபுளாக ஓட்ட முடியுதா வண்டி?
ஃபேமிலி இருக்காங்கல்ல, எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக தான் செய்யணும், வேறு என்ன பண்ண முடியும்?
நிறையவே இருக்கும், ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். ஏன்னா பொழுதுக்கும் ட்ரைவ் பண்ணுறோம் இல்லையா, கண்டிப்பாக பாடி பெயின் அதிகமாக இருக்கும்.
பார்த்தோன்னா உடம்பு பெயின் இருக்கும், வண்டி தேய்மானம் இருக்கும், அது எல்லாமே வண்டி அப்பப்போ வேற ஆகும்.
ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணுறீங்க. ஏன்னா இப்போ இதுக்கு டைமிங் ஃபுல் டைம்னா டைமிங் என்ன மாதிரி இருக்கும்? இப்போ காலைல இந்த மணிக்கு வரணும் அப்படிங்கிறது இருக்கா? இப்போ நைட் எத்தனை மணிக்கு போவீங்க அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
எனக்கு 9 to 6 தான், morning to evening 9 to 6 வரதான் எனக்கு.
8 to 11 மணி வரைக்கும் ஓட்டினா தான் வந்து ஒரு 1500 ரூபாய் எடுக்க முடியும்.
4.5 ஹவர்ஸ் ஓட்டினா போதும்.
9லேருந்து நைட்டு 11 o'clock 12 o'clock வரைக்கும் ஓட்டும்.
நான் ஒரு 14-15 மணி நேரம் ஓட்டுறேன்.
காலையில் 7 o'clock, night 8 o'clock, அவ்வளோதான்.
இப்போ நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னா?
நான் பிஇ முடிச்சிருக்கிறேன். நான் வந்து 2014 முடித்தேன். இந்த வந்து 10 வருஷம் ஆகுது பிஇ முடிச்சு.
Easy electronic.
இப்போ பிடெக் ஐடி பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே.
பொண்ணு பையன் தான் வந்து உங்களுக்கு இருக்காங்கன்னு சொல்கிறீங்க. ஸோ இப்போ அவங்க zomato லையோ இல்லை Swiggyலையோ இந்த மாதிரி ஆன்லைன் டெலிவரி ஜாபுக்கு வந்தால் ஒத்துக்குவீங்களா? அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக அவங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன். அவங்களுக்கு இந்த ஜாப் வந்து எப்போவுமே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வேறு ஜாப் அவங்க தேடி அலையிறதுக்கு இந்த ஜாப் வந்து அவங்க கண்டினியூ யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்போர்ட்டாக இருக்கும். இப்போ காலேஜ் போகிறாங்க அந்த மாதிரினா, இப்போ அவங்க பார்ட் டைமில் இந்த ஜாப் யூஸ் பண்ணால் அவங்க காலேஜ் ஃபீஸ்க்கோ இல்லை எனக்கு ஃபேமிலிக்கு சப்போர்ட்க்காக கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு இந்த ஜாப் வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்தது எங்கள் பாப்பா தான். எங்கள் பாப்பா வந்து 10th படிக்கிறாங்க. அவங்க எனக்கு அவ்வளோ இங்கிலீஷ் பேச தெரியாது, ஃபோன் மொபைல் ஆண்ட்ராய்டு மொபைல் use பண்ண தெரியாது, மேப் எப்படி போகணும் வரணும், கஸ்டமர்கிட்ட எப்படி பேசணும், ரெஸ்டாரண்ட்டில் எப்படி வாங்க, எதுவுமே எனக்கு தெரியாது. எங்கள் பாப்பா தான் எனக்கு ஃபுல்லாமே சொல்லி கொடுத்தது. என் கூட கிட்டத்தட்ட 2 மந்த் தான் என் கூட வந்தாங்க. இப்போ தான் வந்து சரி 10th வந்துட்டாங்கிறதுனால அவங்க என் கூட வர்றதில்லை. படிப்பு டைமிங் கரெக்டாக இருக்கிறதுனால அவங்க பார்த்துக்கிறாங்க. ஆனால் எல்லாமே எங்கள் பாப்பா தான் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க.
அதான் இப்போ வந்து அம்மா கைப்பிடிச்சி பொண்ணு சொல்லி தராம பொண்ணு வந்து கைப்பிடிச்சி அம்மாவுக்கு சொல்லி தந்திருக்காங்க.
ஃபிசிக்கலாக பெயின் இருக்கும்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக நீங்கள் 1 இயர் மேக்ஸிமம் பார்த்தோன்னா ஒரு 1 இயர் ஓட்டிட்டு நிப்பாட்டலாம். பணம் எவ்வளோ குயிக்காக சம்பாதிக்க முடியுமோ சம்பாதிச்சுட்டு நிப்பாட்டிடணும். இது அதுக்கு மேலாம் ஓட்டுனீங்கன்னா உடம்பு ஃபுல்லாகவே போயிடும்.
வண்டி பார்த்தோன்னா எடுத்தீங்கன்னா புது வண்டி 1 இயருக்கு மேலே இது வந்து யூஸ் ஆகவே ஆகாது Swiggy க்கு பொறுத்த வரைக்கும். அதுக்குள்ளேயே ஃபால்ட்டு நிறைய வரும் புது வண்டி எடுத்தாலே.
நிறைய பேர் கஸ்டமராக இருப்பாங்க. ஸோ அவங்க ஏதாவது இப்போ கூட ரீசெண்டாக ஒரு கஸ்டமர் வந்து திட்டினால ஒரு பையன் சூசைட் பண்ணிட்டான்னு கேள்விப்பட்டோம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு நடந்திருக்கா கஸ்டமர் ரீதியாக?
எனக்கு நடந்தது. ஏன்னா நான் 3 வருஷத்துக்கு மேலே Swiggyயில் தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். ஒரே ஒரு கஸ்டமர் வந்துட்டு நான் கரெக்டாக தான் கொண்டு போனேன். அவங்க அட்ரஸ் வந்துட்டு மாற்றி இது பண்ணியிருப்பாங்க போல். நான் அங்கே போயிட்டு கால் பண்ணேன், அந்த அட்ரஸில் இல்லை. அதுக்கு நீ ரொம்ப இந்த பையன் இறந்துருக்கானே இதே நிலமை தான் எனக்கும் வந்திருந்தது. ஆனால் நான் என் ஃபேமிலி இருக்கிறதுக்காண்டி நான் அந்த மாதிரி பண்ணலை.
பார்ட் டைம் ஜாப் தானே பண்ணுறேன் நீங்கள்?
ஆமாம் ப்ரோ.
பார்ட் டைம் ஜாப்ல இந்த காசை வச்சு என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
சும்மா ஜென்ரலாக கட்டுவேன்.
ஓகே, நீங்களே கட்டி நீங்களே சம்பாரிச்சு நீங்களே ஃபீஸ் கட்டிக்கிறீங்க.
ஆமாம்.
பரவாயில்ல ப்ரோ, இந்த காலத்தில் இப்படி ஒரு பையனா? Super bro.
இல்லை ப்ரோ, கொஞ்சம் ஃபினான்ஷியலாக எனக்கு கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருக்குது.
ஓகே,
அதனால் ஃபாதர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம் மாதிரி.
எதுவுமே ஃபெசிலிட்டி தரத்து கிடையாது, இன்சென்டிவ் அதிகமாக தரத்து கிடையாது. இது மாதிரிலாம் போயிட்டு இருக்குது Swiggy வந்து. அதுக்கு முன்னெலாம் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தோன்னா நல்ல அமௌண்ட்லாம் வந்துட்டு இருந்தது. இப்போது சுத்தமாக இல்லைன்னு சொல்லலாம், அவ்வளோதான்.
இப்போ வந்து நிறையா சென்னையில் அப்பார்ட்மெண்ட்ஸ் வந்துருச்சு. ஸோ இப்போ அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தால் ஒரு 8th floor 20th ஃப்ளோர்லாம் இருக்க முடியல. அப்போது நீங்கள் கொண்டு போய் தான் கொடுக்கணுமா, இல்லை லிஃப்ட் வசதி அதெல்லாம் பண்ணுவாங்களா?
லிஃப்ட் வசதி இருக்குது. சில டைம் என்ன வாட்ச்மேன் வந்து உள்ளே அலோட் பண்ண மாட்டாங்க. வண்டியை வெளியில் தான் விடணும். அது இங்கேருந்து 1 கிலோமீட்டர் வரை உள்ளே தான் போகணும். ஆனால் அவங்க அலோட் பண்ண மாட்டாங்க. இன்னொன்று 5வது மாடி 6வது மாடிலாம் சில டைம் லிஃப்ட் ஒர்க்கெல்லாம் நடந்தே தான் போகணும். கஸ்டமர் யாரும் இது பண்ணால் கூட வர மாட்டாங்க. ஸோ அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
இப்போ யாராச்சும் யங்ஸ்டர்ஸ் வரேன்றாங்க, அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ஆ, அது தாராளமாக வரட்டும், தாராளமாக வந்து வேலை செய்யட்டும், நல்லா ஏர்ன் பண்ணலாம். ஒன்றும்.
ஆனால் ஏன்னா குறிப்பிட்ட காலம் வரையும் தான் ஓட்டணுமே பசங்க எல்லாருமே.
அவங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன். அவங்களுக்கு இந்த ஜாப் வந்து எப்போவுமே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வேறு ஜாப் அவங்க தேடி அலையிறதுக்கு இந்த ஜாப் வந்து அவங்க கண்டினியூ யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்போர்ட்டாக இருக்கும். இப்போ காலேஜ் போகிறாங்க அந்த மாதிரினா, இப்போ அவங்க பார்ட் டைமில் இந்த ஜாப் யூஸ் பண்ணால் அவங்க காலேஜ் ஃபீஸ், ஃபேமிலிக்கு சப்போர்ட்டுக்காக கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.